Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது S G T தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் சிவி லிஸ்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூற்றுக்கு நூறு சதவீதம் செகண்ட் சிவி லிஸ்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. அது என்ன காரணங்கள் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோக்களில் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அப்ளிகேஷனில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்ற தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தேர்வு பட்டியல் இதில் வந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ தேர்வு பட்டியலில் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக திருத்தங்கள் மேற்கொள்கிறதால தேர்வு பட்டியலில் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த வேலை வந்து சிவி லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா, இல்லை வேறு யாருக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் நிறைய சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. என்னென்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ திருத்தங்கள் மேற்கொள்கிறது அப்படின்னா நார்மலான திருத்தங்கள், உங்களுடைய பெயர் அல்லது தந்தை பெயர் அல்லது இனிஷியலு அல்லது வந்து உங்களோட address, phone number, mail I D, இந்த மாதிரியான திருத்தங்கள் நீங்கள் மேற்கொள்ளும்போது சிவி லிஸ்ட்டில் எந்த ஒரு பாதிப்பையும் அது வந்து ஏற்படுத்தாது. அல்லது நீங்கள் வந்துட்டு உங்களோட இப்போ டெட் பாஸ் பண்ண வருஷம் அதை மாற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு மார்க்கோ, அஞ்சு மார்க்கோ, ரெண்டு மார்க்கோ, ஒரு மார்க்கோ, அரை மார்க்கோ கண்டிப்பாக அதில் வேரியேஷன் ஆகும். அப்போ வந்து அது சிவியில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் அப்படின்றதுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, உங்களோட இப்போ பிஎஸ்டிஎம் இருக்கிற கேண்டிடேட் இல்லைன்னு கொடுக்குறது, அதில் வந்து மாற்றங்கள் ஏற்படும் போதோ, அல்லது பிடபிள்யூ கே பிடபிள்யூடி கேண்டிடேட் அல்லது ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன், ஸோ இவங்க எல்லாருமே வந்து உங்களோட இதை வந்துட்டு முன்னாள் இராணுவத்தினராக இருக்காங்க அப்படின்னா அவங்கள, ஸோ இது மாதிரி ரிசர்வேஷனை பாதிக்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது திருத்தங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சிவி லிஸ்ட்டில் பாதிப்பை உண்டாக்கும். ஏன்னா இப்போ வந்து அவங்க ஜஸ்ட்டு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, பிஎஸ்டிஎம் இல்லாத கேண்டிடேட் ஆமுன்னு தப்பாக போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த தப்பாக போட்டதுனால தான் அவங்களால வேலைக்கே வந்திருக்க முடியும், சிவி லிஸ்ட்டிலே உள்ள பேர் வந்திருக்கும். ஸோ இப்போ இல்லைன்னு மாற்றும் போது கண்டிப்பாக அவங்க அந்த மார்க்குக்கு நார்மல் கேண்டிடேட்டாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்னா தான் உள்ளே வர முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய, இது வந்து எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிசர்வேஷனை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதை எல்லாத்தையுமே தவறுகள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிவி லிஸ்ட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். ஏன்னா அதில் வந்து எவ்வளோ பேர் மாற்றம் இருக்க போகுது, எவ்வளோ பேர் மாற்றம் பண்ண போகிறாங்க, எவ்வளோ பேர் திருத்தங்கள் வந்து மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறது எண்ணிக்கை நமக்கு தெரியாது. ஸோ அது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் மாற்றங்களும் மிகப்பெரிய அளவில் தான் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அப்படி நிறைய பேர் சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ மேபி செகண்ட் லிஸ்ட் அப்படிங்கிறதோ அல்லது திருத்தப்பட்ட சிவி லிஸ்ட் அப்படிங்கிறதோ வரலாம். அதாவது திருத்தப்பட்ட சிவி லிஸ்ட் மீன்ஸ் முதல் கொடுத்த சிவி லிஸ்ட்டே இல்லாமல் புதியதொரு சிவி லிஸ்ட் அப்படின்றது, செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது கொடுக்கலாம். ஏன்னா அதில் வந்து ஒரு நிறைய பேரை நீக்க வேண்டிய நிலைமைகள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரிசர்வேஷனை பாதிக்கிற மாதிரி ஏதாவது திருத்தங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக அதில் வந்து நிறைய பேரை நீக்க வேண்டிய நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்படி வந்து நிறைய பேரை நீக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா செகண்ட் லிஸ்ட்டு அதுக்கு பதிலாக திருத்தப்பட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் அப்படிங்கிறது தான் கொடுக்கணும். ஸோ அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ இரண்டுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன்று செகண்ட் லிஸ்ட்டு கொடுக்கலாம், அல்லது திருத்தி அமைச்சு மற்றொரு சிவி லிஸ்ட் அப்படின்றது கொடுக்கலாம். ஸோ இரண்டுக்குமான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நமக்கு வந்து எல்லாருக்கும் தேர்வு எழுதுன எல்லாருக்கும் வேலை அப்படின்ற ஒரு கோரிக்கையை நம்ம வச்சுருக்கோம். ஸோ கோரிக்கை வைக்கிறது எதுக்காக அப்படின்னா அது நிறைவேறுச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதையுமே கன்சிடர் பண்ண தேவையில்லை. தேர்வு எழுதுனா பாஸ் பண்ண அனைவருக்கும் வேலை அப்படிங்கிறப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போயிடும். மார்க்கு கன்சிடர் பண்ணுறது, திருத்தங்கள் மேற்கொள்கிறது, அதை எதையுமே பார்க்க தேவையில்லை. அதுக்கு முன்னாடி இந்த நம்ம என்ன சொல்கிறது, நம்ம இந்த எட்டாந்தேதி பண்ணுற இதுவாக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே எஸ்ஜிடி கேண்டிடேட்காக தான் பண்ணுறது. இதில் கிடச்சிட்டா அதில் வேணாம் அப்படின்னு யாரும் ஒதுக்க போகிறதில்ல, அதில் கிடச்சிட்டா இதில் வேணாம் அப்படின்னு யாரும், அதாவது ஏதோ ஒரு முயற்சி, எந்த முயற்சியில் சக்ஸஸ் நடந்தாலும் அதை எடுத்துக்க தான் போகிறோம். ஸோ அதனால் இதை பண்ணுறது நீங்கள் அப்படியே சாதிச்சு காமிச்சிருங்க அப்படின்னு ஒருத்தர்லாம் பேசியிருந்தாப்புல. நான் சாதிக்கிறதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதாவது நிறைய பேருக்கு இது என்ன அப்படின்றதே புரியாது. பட் புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். என்னென்னா எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம், நான் கேண்டிடேட் கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்ப திருச்சியில் ஒரு விஷயம் பண்ணுறோம், கோவையில் ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா ஏதோ ஒன்றில் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னாலும், ஏதோ ஒன்றில் ஒரு சின்ன ஒரு முயற்சி நடக்குது அப்படின்னாலும், ஏன் எங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணினது இது இது எனக்கு வேணாம் அப்படின்னு யாரும் ஒதுக்க போகிறதில்ல. இருபத்தைந்தாயிரம் நபர்களுக்கும் நல்லது நடக்கிறதுக்காக தான் நம்ம வந்துட்டு அந்த ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம். ஸோ யார் செய்கிறதா இருந்தாலும் அது எல்லாருக்குமான நன்மையாக தான் இருக்குமே தவிர அது ஒருத்தருக்கு மட்டும்தான் போகும் அப்படின்றது இல்லை. ஸோ அதனால் அந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசினா பரவாயில்ல அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா சுத்தமாக எந்த ஒரு பேசிக் நாலேஜுமே இல்லாமல் பேசுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இந்த இங்கே திருச்சியில் சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் கோயம்புத்தூரில் சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் யாருக்கும் கலந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது இல்லை. தேர்வு எழுதுன எல்லாருக்குமான ஒரு சக்ஸஸ் தான். அதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் நடக்க போகிறதில்ல, எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் எனக்கு தேவையும் படாது. ஸோ எனக்கும் அதுக்கும் சம்மந்தமும் இல்லை. ஸோ அதனால் கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே போல் உங்களை ஏமாற்றுற வேலைகள் நிறைய நடக்கும். காசு கொடுங்க, இதுக்கு காசு வேணும், அதுக்கு காசு வேணும், ஒரு ஆளுக்கு முந்நூறுரூபா அப்படின்ற மாதிரி. ஸோ அது எந்த அளவுக்கு, அதாவது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதில் பொய் கணக்கு காமிக்கலாம் ஈஸியாக, இவ்வளோ தான் வந்திருக்கு, இவ்வளோ தான் ஆகிடுக்கு அப்படின்னு பொய் கணக்கும் காமிக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு அதாவது முதல்ல இதை இனிஷியேட் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கிட்டையும் இந்த காசு வாங்கிட்டு பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய தவறு. அப்படி என்னால் முடியாது, நான் வந்து இனிஷியேட் எடுத்து பண்ணலை அப்படின்னா அதை விட்டுறணும். அதுதான் நம்ம பாலிசி. இல்லை அப்படின்னா காசு வாங்காமல் பண்ணணும். அது எதுக்கு எல்லா கேண்டிடேட்கிட்டையும் நீங்கள் இவ்வளோ தலைக்கு இவ்வளோ கொடுங்க, முந்நூறுரூவா கொடுங்க, அதை வந்து ஒருத்தர் வசூல் பண்ணுவார், அதை அதுக்கப்புறம் எங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னா இது எந்த அளவுக்கு சரியான முறையில் போகுது அப்படின்றது தெரியல. வெறும் காசுக்கான இனிஷியேட்டாக அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா நிறைய இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி காலங்களில் நிறைய பேர் ஏமாற்றப்பட்ட நபர்கள் நமக்கு தெரியும். நிறைய குரூப்ஸ் இந்த மாதிரி இருக்குது, ஏமாற்ற குரூப்பு. ஸோ அதில் மாட்டிக்கிட்டு அதாவது நாங்கள் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் செஞ்சோம், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோன்னு வெறும் வாய் வீச்சில் வீசிட்டு செயலில் எதுவுமே நடக்காமல் போயிடும். கடைசியாக நாங்கள் எல்லா முயற்சியும் பண்ணணும், கடைசியில் எங்களுக்கு எதுவும் நடக்கலை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நல்ல பேர் வாங்கிட்டு போன ஆளுங்களும் இதுக்கு முன்னாடி முன்றைய முந்தைய தேர்வுகளில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால தான் சொல்கிறோம். ஸோ தேர்வர்களாகிய நீங்கள் தான் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு. நீங்கள் வந்து ஏமாறாம இருக்கணும். ஏமாறுறது ஏமாறாமல் இருக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஸோ அதில் வந்து நம்ம எந்த ஒரு இதையும் சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை சார்ந்தது. நீங்கள் கொடுக்கலாம் கொடுக்காம இருக்கலாம் அப்படிங்கிறது அதில் வந்து நம்ம தலையிட முடியாது. பட் ஏமாறாமல் இருங்க அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ்ஸாக சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற கணக்குகளை கேட்டுங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.